ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பார்வதிக்கு அழகான பொன் குழந்தை பிறந்துடுச்சு.
பார்வதி, எப்படி பார்வதி இருக்க?
பரவாயில்லைங்க. ஏங்க, பாப்பா பாத்தீங்களா? அழகா இருக்காளே.
ஆமா பார்வதி, பார்க்க அச்சசல் உன்ன மாதிரியே இருக்கா. அப்படியே குட்டி அழகு தேவதை மாதிரி.
ஏங்க, நம்ம நினைச்ச மாதிரியே நமக்கு பெண் குழந்தை பிறந்துட்டால.
ஆமா பார்வதி, நான் கூட பெண் குழந்தை தான் பிறக்கணும்னு நினைச்சேன். மகாலட்சுமி அதே மாதிரி நமக்கு மகாலட்சுமியே பிறந்துட்டா. இனிமே நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்து நம்ம சந்தோஷமா இருக்க போறோம்.
ஆமாங்க, எனக்கு கூட அப்படிதான் தோணுச்சு.
பார்வதி, ஒரு வாட்டி குழந்தைய தூக்கி என் கையில கொடு.
இந்தாங்க, பார்த்து பிடிச்சுக்கோங்க.
பார்வதி பார்வதி, குட்டி பாப்பா பாரு, எவ்வளவு அழகா கியூட்டா தூங்குது.
ஏங்க, எல்லா குழந்தையும் இப்படிதாங்க தூங்கும்.
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது. எல்லா குழந்தையும் எப்படி தூங்கும் தெரியாது. ஆனா என் குழந்தை மட்டும் ரொம்ப அழகா தூங்குது.
சரி சரி, உங்க குழந்தை உங்களுக்கு அழகுதானே. சரி, அம்மா எங்கங்க? பார்வதி அம்மா, இப்பதாம்மா நீ எங்கன்னு அவர்கிட்ட கேட்டேன், அதுக்குள்ள வந்து நிக்கிற. உனக்கு 100 ஆயுசுமா. எனக்கு எதுக்குமா 100 ஆயுசு? என் ஆயுசும் சேர்த்து நீ ஏன் வச்சுக்கோமா. இதோ என் பேத்திக்கும் பாதி கொடுத்துருவேன். ஆயுச நான் கொடுக்குறேன். மாப்பிள்ள குழந்தைய இப்போ நீங்க என்கிட்ட கொடுங்க.
இந்தாங்க அத்தை, இந்த டைம்ல கூட ரைமிங்கே பேசுறீங்களே, நீங்க நிஜமாவே வேற லெவல் அத்தை.
பார்வதி பாரு, என் பேத்தி எவ்வளவு அழகா இருக்கா. நீ கூட பிறந்தப்ப இப்படியே தான் இருந்த. இவளை பார்க்கும்போது அப்படியே நீ பிறந்தப்ப உன்னை பார்த்தது அப்படியே ஞாபகத்துக்கு வருது எனக்கு. அப்படியாம்மா, நான் பாப்பா மாதிரி தான் இருந்தேனா? பார்வதி, நீ பாப்பா மாதிரி இல்லம்மா, பாப்பா தான் உன்ன மாதிரி இருக்கா. அம்மா, எனக்கு ரொம்ப டயர்டா வலிக்குதும்மா. இப்ப போய் காமெடி பண்ணிட்டு இருக்கேன், இப்ப என்னால சிரிக்க முடியல. வேணும்னா எனக்கு உடம்பு நல்லா ஆனதுக்கு அப்புறம் இந்த காமெடியை திரும்ப சொல்லு, அப்ப நான் சிரிக்கிறேன். என்னம்மா திடீர்னு இப்படி சிரிக்கிற? உன்னால சிரிக்க முடியல இல்லம்மா, அதுதான் உன் சிரிப்பையும் சேர்த்து நானே சிரிச்சுட்டேன். ஏங்க, அத்தைக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களாங்க பாப்பா பிறந்துருச்சுன்னு?
ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் பார்வதி.
ஏங்க, அக்கா மாமாலாம் வரேன்னு சொன்னாங்களாங்க குழந்தைய பார்க்க?
இல்ல பார்வதி, அவங்க ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரமாட்டேன், ஒரே ஒட்டா டிஸ்சார்ஜ் ஆகிக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வரேன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா, சரிங்க.
அவங்கெல்லாம் பார்வதியை பார்க்க வரலன்னு பார்வதி ரொம்ப வருத்தப்பட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.